ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது Transfer Order டெலிவரி பார்ட்னர் இல்லை. ஸோ என்ன நடந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். உங்களுக்கும் இது மாதிரி நடந்திருந்தால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ எனக்கு இதான் ஃபஸ்ட் டைம், ஓகேங்களா? ஓகே, என்ன நடந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னுக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம், என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் ஒரு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. போன வாரம் ஏர்ன் பண்ண அமௌண்ட் இந்த வாரம் இன்னைக்கு கிரெடிட் ஆகிருக்கணும். ஆனால் இது வரைக்கும் யாருக்கும் கிரெடிட் ஆகலை. சப்போஸ் உங்களுக்கு ஆகியிருந்தால் அதை சொல்லுங்கள். இந்த வீடியோ ஒன்பது ஆளுக்கு ப்ளே ப்ளே ஆகும். ஆனால் வந்து நான் வீடியோ ரெடி பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா மணி எட்டு மணி, ஓகேங்களா? ஸோ எனக்கு இன்னும் கிரெடிட் ஆகலை, என்னை போல் நிறைய பேருக்கும் கிரெடிட் ஆகலை அப்படிங்கிறத கம்ப்ளைண்ட்டை என்னோட இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் உங்கள்கிட்டையும் கேட்குறேன். ஸோ அவங்களுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியலை. உங்களுக்கு அதுக்கான சரியான காரணம் இது வரைக்கும் ஆட் ஆகலை அப்படிங்கிறத நீங்கள் யார்கிட்டயாட்டும் கேட்டு தெரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட சொன்னது பார்த்தீங்கன்னா, ப்ரோ நான் இந்த வாரம் சனிக்கிழமை ஓட்டல, ஞாயிற்றுக்கிழமை ஓட்டல, அதனால் எதுவும் பிரச்சனையா, கிரெடிட் பண்ணாமல் விட்டுட்டாங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் நேற்று வரைக்கும் ஓட்டினேன், எனக்கே கிரெடிட் ஆகலை. ஸோ அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அப்படியா ப்ரோ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பெருமூச்சு விட்டுட்டு விட்டாங்க. Okay right. So இதை பற்றி தெரிஞ்சிருந் விவரமாக தெரிஞ்சிருந்தால் க மறக்காமல் வந்து அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? ஓகே, இப்போ எனக்கு நடந்ததை பற்றி நம்ம பார்த்துடலாம். Transfer Order டெலிவரி பார்ட்னர் இல்லை. ஸோ இந்த ஆர்டரோட டெலிவரி பார்ட்னர் நேம் வந்து நான் தம்ப்நெயிலில் கொடுத்துட்றேன், ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. சப்போஸ் வீடியோ ஃபுல்லாக ப்ளே பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட வெளியே போய் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? இருக்கும். அந்த டெலிவரி பார்ட்னர் இந்த வீடியோவை பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் எந்த ஜோனில் ஓட்டினார் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. பட் அந்த ஜோன் பக்கத்தில் நான் போகும்போதுல வழக்கம் போல தாங்க, எப்போ மாதிரி தான் ஜோன்லேயே ஒர்க் கிடையாது. நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுற்ற ஆரம்பித்தேன். எங்கெல்லாம் சுற்றினேன் பார்த்தீங்கன்னா தேனாம்பேட்டை, அப்புறம் பார்த்தீங்கன்னா நுங்கம்பாக்கம், சேத்துப்பட்டு, எக்மோரு, சென்ட்ரலு அப்படின்ட்டு ஒரு சுற்றி வந்துக்கிட்டு இருந்தேன் நேற்று நைட்டு. ஸோ வேளச்சேரி ஜோன் அப்படிங்கிற டெலிவரி பார்ட்னருக்கு வந்து எல்லா இடத்துலையும் வேலை இருந்தது. வேளச்சேரியை தவிர்த்து எல்லா இடத்துலையும் வேலை இருந்தது, ஓகேங்களா? ஸோ அங்கெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கும் போச்சுல ஒரு ஆர்டர் அசைன் ஆச்சு. ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா Transfer Order அப்படின்னு காமிச்சுது. ஓகே, எத்தனை கிலோமீட்டரில் டெலிவரி பார்ட்னர் இருக்காருன்னு பார்த்தோம்னா ஒரு மூணு கிலோமீட்டர் காமிச்சுதுங்க. ஓகே, மூணு கிலோமீட்டர் போயாச்சு. போய்கிட்டு அந்த இடத்துல தேடி பார்த்தா டெலிவரி பார்ட்னரையும் காணோம், ஒன்றையும் காணோம். இடம் வந்து இருட்டாக இருக்குது. அதான் சரி அப்படின்ட்டு ஒரே பக்கு பக்குன்னு இருந்துச்சு. யாரோ தெரியாமல் வேணுக்குனே பண்ணிட்டாங்களா, நம்மளை வந்து எதாவது பண்ண போகிறாங்களாப்பா அப்படின்னு நினச்சி பார்த்தா சரி கால் பண்ணுவோம் அப்படின்ட்டு கொஞ்சம் நவுண்டு போய் நின்று கால் பண்ணி பார்த்தேன். அந்த டெலிவரி பார்ட்னர் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ரிங் போச்சு, எடுக்கலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் கால் பண்ணேன், பிஸின்னு வந்துச்சு. யார்கிட்டயோ பேசிகிட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணேன், ரெண்டு மூணு தடவை பிஸின்னு சொல்லிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு வந்துருச்சு. அது சரி, சுவிட்ச் ஆஃபு சுத்தமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கஸ்ட் வேறு யார்கிட்ட கே கால் பண்ண முடியும்? சுவிட்ச் ஆஃப் ஆனதுக்கப்புறம் திரும்பி கால் பண்ண முடியும், அவங்க ரிங் போகாது. ஸோ அதனால் வந்து நம்மளுடைய ஹெல்ப்பர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜொமேட்டோ கஸ்டமர் கேர் சப்போர்ட்டுக்கு லைவ் ஆர்டரில் போ கால் பண்ணியாச்சு. ஸோ அவங்களும் எடுத்தாங்க. அஞ்சு நிமிஷம் வெயிட்டிங் டைம் விழுந்து ரெண்டு நிமிஷத்தில் எடுத்தாங்க. எடுத்து பேசும்போதுல, சார் இந்த மாதிரி ஒரு ஆர்டர் வந்திருக்கு, ஸோ அந்த ஆர்டருக்கு நம்ம டெலிவரி பார்ட்னருக்கு வந்து கால் பண்ணால் ஃபோன் வந்து ஃபைனலாக சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு, உங்கள் சைட்லேருந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், இல்லைன்னா அந்த ஆர்டரை வந்து என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுங்கன்னாச்சு. ஸோ அவங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு, சார் அவர் வந்து கால் எடுக்க மாட்டேங்காரு அப்படின்னு சொன்னார். சார் எனக்கு காலே போகலையே அப்படின்னு சொன்னேன், சுவிட்ச் ஆஃப்னு வருதுன்னு சொன்னேன். ஆமாங்க சார், அதை தான் நானும் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன், போகலை, சுவிட்சே போகலை, ரிங்கே போகலை, அதனால தான் அவரை எடுக்க முடியல, சரி மன்னிக்கணும், அவரை வந்து கான்டாக்ட் பண்ண முடியலன்னு சொன்னார். ஓகே ரைட்டு, இந்த ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணி கொடுக்குறேன் சார், ஓகேங்களா அப்படின்னாரு. ஓகே, எப்படி கொடுத்துருக்காரு பார்த்தீங்கன்னா பிஃபோர் பிக்கப் கேன்சல் அப்படின்னு போட்டு இன்கம்ப்ளீட் போட்டிருந்தாங்க அந்த ஆர்டரு. அந்த ஆர்டர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எத்தனாவது ஆர்டர்னா எட்டாவது ஆர்டர். நேற்றுக்கு நான் லேட் நைட் இன்சென்டிவ் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணிக்கு வந்துச்சு. நல்ல வேளை அப்போவே வந்துருச்சு. ஏன்னா நாலு மணிக்குள்ள இந்த பிரச்சனை வந்துச்சோம்னா சந்திச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். அந்த ஆர்டரை அந்த டெலிவரி பார்ட்னர் வந்து எதுக்காக அந்த வேலையை பார்த்தாரு அப்படிங்கிறது தெரியலங்க. ஃபோன் பண்ணால் எடுக்கலை, ரெண்டு தடவை கால் பண்ணேன், அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிங் போச்சு, அப்புறம் பிஸின்னு வந்துச்சு, அப்புறம் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வந்துருச்சு. இந்த மூணு கிலோமீட்டர் நான் பிக்கப் அவரை நெருங்கி போகிறதுக்குள்ளே அவர் வந்து எனக்கு கால் பண்ணி கேட்டிருக்கலாம், எங்கே இருக்கீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிருக்கலாம். அதுவும் அவர் பண்ணலை. எதனால் அந்த ஆர்டர் இப்படி பண்ணுனாங்க, இல்லை ஆப்பில் எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிறது தெரியல. என்னதான் பிரச்சனையாக இருந்தாலும் அந்த டெலிவரி பார்ட்னருக்கு நாம் கால் பண்ணும்போது அவருக்கு போகிருக்கும் நம்ம சைட்லேருந்து, அப்புறம் கஸ்டமர் கேர் சைட்லேருந்து கால் பண்ணாலும் போயிருக்கும். ஆனால் வந்து எதுவுமே என்னாங்கன்னா கால் வந்து போகலை, அதான் உண்மை. ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு நடந்திருந்தால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஃபைனலாக அந்த ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணி கொடுத்துட்டாங்க. நானும் அடுத்த ஆர்டரும் உடனே வந்துருச்சு. கேன்சல் பண்ண உடனே அடுத்த ஆர்டரும் போட்டு பிக்கப் கொடுத்து நமக்கு வந்து விட்டுட்டாங்க. அந்த வகையில் வந்து சந்தோஷம் அப்படின்ட்டு முடித்தேன். ஓகேங்களா? வேறு எதுவும் கிடையாது. இது வந்து சின்ன விஷயமா இருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு இடத்துல நைட் டைமில் வந்து ஆளே இல்லாத இடத்துல போயிட்டு நம்ம வந்து பிக்கப் பாயிண்ட் காமிக்குது, அந்த இடத்துல வந்து போய் கால் பண்ணால் கால் எடுக்கலை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல டெலிவரி பார்ட்னரும் இல்லை. எப்படி இருக்கு உங்களுக்கு நைட்டு? ஓகேங்களா? அப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து ஒன்றுமே இல்லை, எல்லாம் சரியாக போச்சு நண்பா. வழக்கம் போல் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்து உங்களுக்கு இதை மாதிரி நடந்திருக்கு இல்லை நடக்கலை அப்படின்னா கூட நீங்கள் ஏதாச்சும் பிரச்சனைகள் சந்திச்சிருக்கீங்க, டிஃப்ரெண்ட்டான பிரச்சனை அப்படின்ட்டு இருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T N ninety two பசங்க இன்ஸ்டாகிராம் ஓகேங்களா, அதில் ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து நானும் பார்த்து தெரிஞ்சுப்பேன். அது மூலமாக நீங்கள் கால் பண்ணியும் கூட பேசிக்கலாம் இன்ஸ்டாகிராமில். ஓகேங்களா? ஓகே நண்பா, மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில். வழக்கம் போல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பா. பாய்.